வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் தான் valliyin velan சீரியல். இந்த சீரியலில் வேலன் கதாபாத்திரத்தில் சித்து அவர்களும் வள்ளி கதாபாத்திரத்தில் ஸ்ரேயா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. valliyin velan சீரியலில் வள்ளி அவங்களோட அப்பாவா ரொம்பவும் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வந்தவர் தான் சிவா அவர்கள். சிவா அவர்கள் rathnavel பாண்டியன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் இப்போது இந்த சீரியலை விட்டு இவர் திடீர்னு விலகியிருக்காரு. இவர் சீரியலை விட்டு விலகினதுக்கான காரணம் எதுவும் தெரியல. இப்போது இவருக்கு பதிலாக வேற ஒருத்தங்க replace பண்ணப்பட்டிருக்காங்க. நடிகர் ஸ்ரீதர் அவர்கள் தான் சிவா அவர்களுக்கு பதிலாக இனி rathnavel Pandian கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாரு. நடிகர் ஸ்ரீதர் அவர்களும் ரொம்பவும் சிறப்பாக நடிக்கக்கூடியவர் தான். இவர் ஆல்ரெடி சித்தி 2, செல்லம்மா போன்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான ஒரு நடிகராக இருக்கிறாரு. ஸ்ரீதர் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.